இன்றைக்கி சிவராத்திரி அழகாக பிறை தெரியுது பாருங்கள். அதாவது தேய்பிறை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது நம்ம மூணாம் பிறை பார்க்குறோம்ல, மூணாம் பிறையில் மாதிரி இப்போது இந்த வளர்பிறையில் நம்ம அழகாக இன்றைக்கி மூணாம் பிறை மாதிரி அழகாக தெரியுது பாருங்கள். நாளைக்கு அமாவாசை, அமாவாசை கழித்து மூணு நாள் கழித்து பிறை தெரியும். இது வந்து இன்றைக்கி பிறை, சிவராத்திரி பிறை அருமையாக இருக்குது பாருங்கள். அதான் உங்களுக்கு காட்டணும்னு மூச்சிட்டு இருக்கவங்க பாருங்கள், எந்திரிச்சு நமக்கு நல்லா நம்ம நேராக ஃபோனில் பார்க்கறத விட நேராக பார்த்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு நான், ஏன்னா இதை பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறவங்க சப்போஸ் லைவ் பார்க்குறவங்க அந்த மேலே வந்து பாருங்கள், அருமையாக பிறை தெரியுது. சிவபெருமானுடைய தலையில் இருக்கிற பிறை மாதிரியே அவ்வளோ அழகாக மெலிசாக தெரியுது உங்களுக்கு. இன்னும் சூரிய உதயம் வர ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்காது. அதனால் பார்க்குறவங்க பாருங்கள். சிவராத்திரி தரிசனம், பிறை தரிசனம். இன்றைக்கி வந்து நீங்கள் ஃபுல்லாக அணையா விளக்கு போட்டு ஏற்றுங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக எரியட்டும். சிவராத்திரிக்கு விளக்கு ஏற்றி வச்சாலே அது நமக்கு நல்ல பயன்களை கொடுக்கும். லிங்க உருவம் எது இல்லைன்னாலும் பரவாயில்லை, அதனால் விளக்காவது நீங்கள் ஏற்றி வச்சுட்டு இருங்க. இன்றைக்கி இரவு ஃபுல்லாக வந்து எல்லா கோயில்லையும் பூஜை பண்ண ஆரம்பிப்பாங்க. நல்லா விளக்கேற்றி கும்பிடுங்க. இன்றைக்கி பிறையை பார்த்துட்டு அப்படியே விளக்கேற்ற ஆரம்பிச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுறவங்க வீட்லேயே பண்ணுங்கள். சேஃபாக வெளியிலலாம் போய் அது இந்த வெயிலில் கஷ்டப்படாதீங்க, வீட்லேயே பண்ணுங்கள். எல்லாமே நமக்குள்ளேயே தான் இருக்கும். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கேயும் அலைய வேண்டாம். வீட்லேயே வந்து அருமையாக நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணுவோம். Maha Shivaratri கும்பிடுவோம். சிவராத்திரி இதை பார்த்தவங்க ஃபோனில் பார்க்குறத விட நீங்கள் உங்களை நீங்கள் வந்து மேலே உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வந்து பாருங்கள். இல்லை வெளியில் வந்து பார்த்தாலுமே ரொம்ப அருமையாக தெரியும் உங்களுக்கு. நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு அமாவாசை வந்துடுது. இன்றைக்கி நிலவை அழகாக தரிசனம் பண்ணிக்கோங்க சிவராத்திரிக்கு.
ஓகே, நீங்கள் நேராக வந்து பாருங்கள். ஃபோனில் பார்க்கறத விட லைவில் பார்க்குறத விட உங்களுக்கு நீங்கள் நேராக வந்து மாடியில் வீட்லேயே பாருங்கள். அதுதான் ரொம்ப அருமையாக இருக்கும். அருமையான ஒரு சிவராத்திரி இன்றைக்கி பிறை தரிசனம். நாளைக்கு அமாவாசை. ஓகே, லைவ் கட் பண்ணுறேங்க.